இது பாருங்க, இது வந்து நிசான் வண்டி. இது வந்து நிசான் கெப்புன்னு போட்டிருக்கு, ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இது வந்து ஹுண்டாய். இது வந்து ஹுண்டாயோட மூன்று நாற்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தையாயிரம் நாற்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தையாயிரம். இது எல்லாமே வந்து ரெஜிஸ்டர் பண்ணாத வண்டி. இதெல்லாமே இங்கே எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து ஆல்ட் வெஹிக்கிள். இது இது வந்து டைட்ஸோட இது வந்து டைட்ஸு முப்பத்தி முப்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம்னு போட்டிருக்கு பாருங்க. இதில் வந்து பாதி வந்து டட்சன் காரும் இருக்குது. இதில் அப்படியே தொங்கல் மட்டும் மாதிரி சொன்னால் நிறைய கார் வச்சுருக்காங்க. இந்தியாவில் வந்து இது இதெல்லாமே வந்து அன்ரெஜிஸ்டர் கார், அதாவது ரெஜிஸ்டர் வந்து பண்ணப்படாத கார். இதெல்லாம் சுசுகி இருக்குது. இது வந்து எல்லாமே சுசுகி, இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது எல்லாமே. இது வந்து மஸ்தா மஸ்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இன்னும் வந்து ரெஜிஸ்டர். இது வந்து சுசுகி சுசுகி வேகனார். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்படலை. அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கார் இருக்குது. இது வந்து கியா கியா இருக்குது, சு சுசுகி இருக்குது. இது வந்து பெரடுவா விவாவோடது. விவா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல மாடல், அதாவது மலேசியன் மாடல் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக் வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் சொன்னால் கொழும்பு மாலபேல உள்ள ஃபேமிலி கார். அதாவது இங்கே வந்து செகண்ட் ஹேண்ட் காரும் இருக்குது, புது காரும் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து குறைஞ்ச விலையில் வந்து இங்கே வந்து கார்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே என்னென்ன கார் இருக்குது, என்னென்ன விலைன்றதை ஃபுல்லாக போய் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மாடல் கார்ஸுமே இருக்குது. எல்லா மாடல் கார்லேயும் வந்து புது காரும் இருக்குது, பழைய காரும் இருக்குது. நான் எல்லா காரையும் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து ஃபுல்லாக வந்து புது காரை மட்டும்தான் போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து புது கார், பழைய கார், அதாவது அதாவது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல் மட்டும் சகல காரும் இருக்குது. அதோட விலை எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போயிட்டு பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு வாகனம் நிற்கிது முன்னுக்கு. இது பாருங்க, இது வந்து நிசான் வண்டி. இது வந்து நிசான் கெப்புன்னு போட்டிருக்கு, ஐம்பத்தி ரெண்டு லட்சம். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது சிசி பெட்ரோல். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஹுண்டாய். இது வந்து ஹுண்டாயோட நாற்பத்தி இது வந்து ஹுண்டாயோட நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தையாயிரம் நாற்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தையாயிரம். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, எட்நூற்றி பதினாலு சிசி.
இந்த ஹுண்டாய் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் ஊருப்பட்ட கார் நிற்கிது. இது ஒவ்வொன்றா காட்டிட்டு வரோம் பாருங்கள். இது வந்து ஹொண்டா வெசலோட புது காரு. இதில் உள்ள எல்லாமே வந்து புது கார். சாரி, இது வந்து பாவிச்ச கார் தான். இது வந்து சுசுகி எவ்ரி அறுபத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, அறுநூற்றி ஐம்பது சிசி பெட்ரோல் சுசுகி. இப்போ ரெஞ்சால உண்டு நிற்கிது, ஒரு வேன் மாதிரி உண்டு. இது வந்து டைட்ஸோட எழுபது லட்சத்தி தொண்ணூறாயிரம் இது. அப்படி இஞ்சால வந்தீங்கன்னு சொன்னால் புது காரும் இருக்குது, பழைய காரும் நிற்கிது. இதை பார்த்து சொன்னால் முப்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு சிசி. இதை பாருங்கள், இது வந்து சுசுகி ஆல்டோ நாற்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இன்ஜின் கெப்பாசிட்டி எழுநூற்றி தொண்ணூத்தாறு சிசி. அப்படி இஞ்சாலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து புது வண்டியெல்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ரெஜிஸ்டர் பண்ணாத வண்டி இதெல்லாமே. இஞ்சால எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து ஓல்டு வெஹிக்கிள். இது இது வந்து டைட்ஸோட, இது வந்து டைட்ஸு முப்பத்தி முப்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம்னு போட்டிருக்காருங்க. ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, மேனுஃபேக்சரிங் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது சிசி பெட்ரோல். இது எல்லாமே டை டட்சுன் டட்சுன் வெஹிக்கிள் இது. அந்த டட்சுன் பிராண்ட் தெரியுமா? அந்த டட்சுன் பிராண்ட் தான் இது எல்லாமே. இதோட விலை வந்து இதோட விலை வந்து முப்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, இன்ஜின் கெப்பாசிட்டி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது சிசி, டைப் வந்து பெட்ரோல், ஜூஸ் கார். மைலேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தா எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. இது டட்சூன்.
இதில் வந்து பாதி வந்து டட்சன் காரும் இருக்குது. இதில் அப்படியே தொங்கல் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய கார் வச்சுருக்காங்க. இந்தியாவில் வந்து இது இதெல்லாமே வந்து அன்ரெஜிஸ்டர் கார், அதாவது ரெஜிஸ்டர் வந்து பண்ணப்படாத கார். இதெல்லாம் சுசுகி இருக்குது. இது வந்து எல்லாமே சுசுகி, இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே. இது வந்து மஸ்தா. மஸ்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இன்னும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலை இந்த காரு. ஆனால் வந்து மைலேஜ் வந்து நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தொம்போது நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தொம்போது ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நான் நினைக்கிறேன் ஜப்பானில் ஓடுனது. இது வந்து மஸ்தா மேனுஃபேக்சரிங் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து அறநூற்றி ஐம்பது சிசி, ஃபியூல் டைப் வந்து பெட்ரோல். இது வந்து ஜப்பானில் ஓடுன மாதிரியே எடுத்து வந்திருக்காங்க மஸ்தா. இது இது வந்து சுசுகி சுசுகி வேகனார். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்படலை. அதாவது மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இன்ஜின் கெப்பாசிட்டி அறநூற்றி ஐம்பது சிசி, பெட்ரோல். ஆனால் வந்து மைலேஜ் ஓடி இருக்குது மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது, ஜப்பானில் ஓடி இருக்குது. ஸோ இங்கே இலங்கையில் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணலை இது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி தான். இது வந்து எண்பத்தி மூன்று லட்சம் எண்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் எல்கேஆர். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெஜிஸ்டர் வந்து பண்ணப்படலை. இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து அறுநூற்றி ஐம்பது சிசி, ஃபியூல் வந்து petrol, transmission auto, condition new, body type car, mileage வந்து இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது ஜப்பானில், இலங்கையில் இல்லை இது. இது பார்த்தீங்கன்னா மஸ்தா. இது மஸ்தா வந்து எண்பத்தி எண்பத்தாறா எண்பத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து அறுநூற்றி ஐம்பது, ஃபியூல் டைப் வந்து பெட்ரோல், டிரான்ஸ்மிஷன் வந்து ஆட்டோ, கண்டிஷன் வந்து நியூ, பாடி டைப் வந்து கார், மைலேஜ் ஏழாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வந்து மஸ்தாவோட பிராண்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கார் இருக்குது. இது வந்து கியா கியா இருக்குது, சு சுசுகி இருக்குது. Suzuki K ten Suzuki K ten வந்து நாற்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சிசி, பெட்ரோல். மைலேஜ் வந்து எழுபத்தாறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. இது வந்து பெரடுவா விவாவோடது. விவா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல மாடல், அதாவது மலேசியன் மாடல் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து ஆயிரம் சிசி, ஃபியூல் வந்து petrol, transmission auto, body condition used, mileage வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் நல்ல வெஹிக்கல் இது, ஃபேமிலி யூஸ் வெஹிக்கல்.
இப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஹுண்டாய் ஹுண்டாய் கிராண்ட் ஐ டென்னோடது. இது வந்து ஹுண்டாய், ஆனால் வந்து கிராண்ட் ஐ டென். இதோட விலை வந்து அறுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. இன்ஜின் கெப்பாசிட்டி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சிசி, பெட்ரோல், எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வந்து ஹுண்டாய் ஐ டென். இது வந்து டொயோட்டா பஷோ. டொயோட்டா பஷோ வந்து இது வந்து டொயோட்டா பஷோ ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபது. ரெண்டாயிரத்தி பதினாறில் மேனுஃபேக்சரிங், ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபது. இன்ஜின் கெப்பாசிட்டி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிசி, பெட்ரோல், டொயோட்டா பஷோ. இது வந்து கியா கியா பியா கண்டோ. இது வந்து கியா பியா கண்டோடது. இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் இயர் ரெண்டாயிரத்தி பதினேழு. இன்ஜின் கெப்பாசிட்டி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, பெட்ரோல், அறுபத்தி நாலாயிரத்தி அறநூ அறுபத்தி நாலாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அறுபத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இது வந்து கியாவோடது. சுசுகி சுசுகி செலிரியோ ஐம்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊருப்பட்ட வெஹிக்கிள் வந்து இந்தியாவில் இருக்குது. அதாவது ஃபேமிலி கார் மாலபே இது. இது வந்து டொயோட்டா விட்ஸோடது. டொயோட்டா விட்ஸ் வந்து எண்பத்தொரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெஜிஸ்டர், தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிசி, எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Toyota Vitz green colour. இது நிசானோடது. இது வந்து பெரடுவா வீவா நாற்பத்தேழு லட்சம், ஒரு லட்சத்தி பதினாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்தியாவில் வந்து சுசுகி இது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மேனுஃபேக்சரிங் ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து அறுநூற்றம்பது சிசி.
இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கார் வகையெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இதில் வந்து புது கார்களும் இருக்குது, செகண்ட் ஹேண்ட் கார்களும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கார் வந்து நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க, எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் யார்கிட்டையும் கேட்கவும் தேவையில்ல, சகல டீட்டெயிலும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேமிலி ஃபேமிலி கார் மாலவே. இதில் வந்து எல்ஓஎல்சி ஃபினான்ஸ் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஃபினான்ஸும் போட்டுக்கலாம், இப்போ ஃபினான்ஸ் வந்து செஞ்சுக்குவாங்க. இது வந்து மாலவே கார் சென்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது கார். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க. இது வந்து பாருங்கள் பெண்டாவோடது, மைக்ரோ பெண்டா முப்பத்தேழு லட்சம் தான் இது எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஒரு இதான் வந்து ஹோண்டா ஹோண்டா வெசல் புது மாடல். இது வந்து பாருங்கள், இதோட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இதில். இது வந்து இப்போ அந்த வெசலோட மாடல்.